ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா எங்களுடைய பொங்கல் செலிப்ரேஷன் vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் நான் போட்ட கோலம். அழகாக பொங்கலுக்கு சூரியனெல்லாம் வந்திருக்காரு. உள்ளே ஒரு கோலம் வெளியே ஒரு கோலம் போட்டு இது வந்து அரிசி மாவில் நைட்டே போட்டு வச்சுருந்தேன். பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஈவினிங் வரையுமே அழியாமலே இருந்தது அந்த கோலம். அதுக்கப்புறம் பூஜைக்கு தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த பூசணி இலை, பிரண்டை, அந்த இதுவெல்லாம். இது வந்து வெந்தயங்கீரையும் கடைஞ்சி படைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். பூவெல்லாம் கட்டி வாசலில் வச்சுட்டேன். மாவிலைலாம் தான் வைக்கல, அது வந்து பொங்கல் பானைக்கு மட்டும் சுற்றி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அடுப்பு வச்சு செங்கல் வச்சு அதுக்கு பொங்கல் பானையை ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். குங்குமம் மஞ்சள் எனக்கு தெரிஞ்சாப்புல நான் செஞ்சேன். இதுக்கு முன்னாடி அத்தை கூட இருந்தாங்க. அவங்க அந்த அளவுக்கு நாங்கள் பானையில் வச்சு செஞ்சதில்லை. இதுதான் எனக்கு தெரிஞ்சு நான் இது மூணாவது டைம் வைக்கிறேன். ஆனாலுமே இதுக்கு முன்னாடியெல்லாம் அத்தை இருந்தாங்க, அத்தை தான் வச்சுட்டு இருந்தாங்க. இது வந்து நான் இப்போ நிறைய பேர் பண்ணுறத பார்த்ததுக்கப்புறம் தான் ஒரு சில ஐடியாஸ் எல்லாம் தெரிஞ்சுது. அடுத்த வருஷம் பர்ஃபெக்டாக பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருஷம் எனக்கு தெரிஞ்சாப்புல ஏதோ வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து அடுப்புக்கு குங்கும மஞ்சள்லாம் வச்சுட்டு பானைக்கும் குங்கும மஞ்சள்லாம் வச்சுட்டு கற்பூரம் வச்சு அடுப்பு எரிய போட்டு சாமி கும்பிட்டு பானையை வச்சுட்டேன். வச்சுட்டு விறகு கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு தீ நல்லா பிடிச்சதுக்கப்புறமா நிறைய பேர் பால் ஊற்றி பண்ணுவாங்க. நான் பால் ஊற்றல. இந்த அரிசி களைஞ்ச தண்ணி இருக்கும் பார்த்தீங்களா, அது ஃபஸ்ட்டு தண்ணி மட்டும் கீழே ஊற்றிட்டு மற்ற ரெண்டு தண்ணியை மட்டும் பானையில் ஊற்றி அதுக்கு அது பொங்கி வரும் பார்த்தா அது உள்ளேயே கொதிச்சிக்கிட்டு இருந்ததுனால பொங்கலை அதெல்லாம் நான் அரிசி போட்டு அதுக்கப்புறம் பொங்கி வந்தது. பால் ஊற்றிருந்தா பால் பொங்கி வந்திருக்கும். பக்கத்தில் வந்து இந்த கதம்ப காரக்குழம்பு வைப்பாங்க இல்லைங்களா, அதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ரெண்டு பானையும் அடுப்புலேயே வச்சு செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த குட்டி பொண்ணு வேறு தூங்கிட்டு இருந்தா. ஆனால் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறப்ப எழுந்துட்டா. இந்த வீடியோ எடுத்து 2 நாள் ஆச்சு. நான் இப்போ தான் எடிட் பண்ண டைம் கிடச்சிது. முதல் நாள் தைப்பொங்கல், அதுக்கப்புறம் மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல். இதில் எனக்கு தைப்பொங்கல் தான் ரொம்பவுமே ஸ்பெஷலாக போச்சு. ஆனால் ஒரு சின்ன கஷ்டம் என்னென்னா வீட்டில் யாருமே இல்லை, நானும் குட்டி பொண்ணு மட்டுமே பொங்கல் வச்சேன். வீட்டில் எல்லோரும் இருந்து குடும்பமாக பொங்கல் வச்சுருந்தா இன்னுமே சந்தோஷமாக இருந்திருக்கும். நிறைய நாள் இந்த வருஷத்தில் முதல் நாளும் அப்படி தான் போச்சு. இந்த தைப்பொங்கலுமே அப்படி தான் போகுது. இந்த வருஷம் ஃபுல்லாகவுமே இப்படி தான் போகுமான்னு தெரில. மனசு கஷ்டத்தோடவே இருந்தாலும் நம்ம சாமி கும்பிடணும்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த அடுப்பை வச்சுக்கிட்டு அப்பா சாமி இதுக்கு கேஸ்லேயே வச்சிடலாம் அப்படின்ற அளவுக்கு தோணிடுச்சு. இன்னும் குட்டி பொண்ணு வந்து எழுந்துக்கின்னு ஆடிக்கிட்டு இருந்திருந்தால் ஒன்றுமே பண்ணியிருக்க முடியாது. அவள் சமத்தா தூங்கிட்டா. அவளை நல்லா தலைக்கு தண்ணி ஊற்றி வச்சு குளிக்க வச்சதுனால தூக்கம் வந்துடுச்சு. அதனால் தூங்கிட்டா. அவள் தூங்கினதுக்கு அப்புறம் எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு சாமி கும்பிட்றப்ப மட்டும் அவளை எழுப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணியிருந்தேன்.
ஒரு ஒரு வேலையாக செஞ்சிட்டே இருந்தேன். அப்படியே பக்கத்துலேயே வீட்டு கொஞ்சம் க்ளீனிங், அதாவது இந்த பூவெல்லாம் கட்டி எல்லாம் அப்படியே இறச்சி விட்டுட்டு இருந்தேன். அதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிகிட்டு அப்படியே இதையுமே ஒரு ஒரு வேலையாக பார்த்துட்டு இருந்தேன். கதம்ப குழம்பு வந்து நான் வந்து ஒரு 7 காயோ என்னவோ போட்டு வச்சுருந்தேன். நான் அதில் அவரைக்காயும் காராமணியும் வந்து நம்ம செடியிலே இருந்தது, அதை வச்சு இருந்த காயெல்லாம் வச்சுட்டு அழகாக பொங்கல் பொங்கி வந்தது. என்ன ஒரு சின்ன வருத்தம்னா, பொங்கல் வந்து கிழக்க பார்த்து பொங்கினா நல்லது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் எனக்கு மேற்க பார்த்தபடி பொங்கிடுச்சு. அது ஒரு சின்ன வருத்தமாக இருந்தது. இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணி நம்மளுக்கு மனசு நிறைவாக கீழாண்ட பக்கம் பொங்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வருத்தம் தான். இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் தொடர்ந்து வேலைங்களை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். பொங்கல், குழம்பு, கதம்ப குழம்பு எல்லாத்தையுமே ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உள்ள பூஜை ரூம்லேயுமே பூவெல்லாம் போட்டு ரெடி பண்ணிவிட்டு இந்த கரும்பு கட்ட முடியாமல் எப்படி எப்படியோ கட்டி 2 கரும்பு இருந்தது. ஒரு கரும்பு 3 கரும்பாக இருந்தால் சப்போர்ட்டிங் நின்று இருக்கும் அப்படின்றதுனால நிற்கலை. ஒரு கொம்பு இருந்தது விறகு, அந்த விறகை நிற்க வச்சு அதை எப்படியோ நிற்க வச்சுட்டு பார்க்கறதுக்கு அழகாக இருந்தது. அதுக்கப்புறமா சாப்பாடு குழம்பு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, பொங்கல் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அதை ஒரு வாழை இலையில வச்சு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தேங்காய் உடைக்கிறதுக்கு நான் பட்ட பாடு இருக்குது அப்பா. கல் இந்த பக்கம் தேடு அந்த பக்கம் தேடுன்னு எப்படி எப்படியோ தேடி உடச்சிட்டேன். உடச்சிட்டு ஊதுபத்தி கற்பூரம் தீபாராதனை காமிச்சிட்டு சூரிய பகவானை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தேங்காயெல்லாம் எல்லா பூஜையுமே பண்ணிவிட்டு நானும் குட்டி பொண்ணும் ஒரு சில ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம். ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு கூட ஆள் இல்லாமல் நானும் குட்டி பொண்ணுமே செல்ஃபி மோடில் ஒரு 4-5 ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு உள்ளேயுமே உள்ளே வந்து அந்த பூசண இலை இருக்குது பார்த்தீங்களா, அதில் வச்சு 5 இலை வச்சு அதுக்கு பொங்கல் குழம்பு அந்த மாதிரி தான் படைக்கணும். ஆனால் வெளியே மட்டும் வாழை இலை வச்சு படைச்சிட்டு உள்ளே போய் அந்த பூசண இலைய வச்சு அதையுமே பூஜை பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நானும் குட்டி பொண்ணும் உக்காஞ்சி சாப்பிட்டு இதெல்லாம் செய்கிறதுக்கே கரெக்டாக 1 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. 1 மணி ஆனதுக்கப்புறமா உக்காஞ்சி வாழைப்பழம் போட்டிருந்தாங்க. அதை பார்த்துக்கிட்டே சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸாக கொஞ்சம் நேரம் உக்காஞ்சிட்டு துணியெல்லாம் இருந்தது, அதெல்லாமே எடுத்து மடித்து வச்சுருந்தேன். ஏன்னா நேற்று துவைச்ச துணி மழையில் சரியாகவே நனையலைன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நல்லா வெயில் காஞ்சிது, அதை உணர்த்தி எடுத்துட்டேன். உடச்சி அதை மடித்து வச்சுட்டு இருந்தேன். இதுதான் நாங்கள் பண்ண தைப்பொங்கல். எங்கள் அனைவருக்கும் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். கடைசியாக சொல்கிறேன் பாருங்கள் நான். அதுக்கப்புறமா பொங்கல் அதுவும் கரும்பு சாப்பிடாம எப்படின்னு சொல்லிட்டு அந்த நிற்க வச்சுருந்தோம்ல அந்த கரும்புலேருந்தே வெட்டி நானும் குட்டி பொண்ணும் என்னை சாப்பிட கூட விடலை. சாப்பிட்டு முடிச்சாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி.